வணக்கம் சுஸ்திகா நாச்சியார் உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தோடு தீரா நோய் தீர்க்கும் வைத்தீஸ்வரர் மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே ஆறு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கும் ஆலயம்தான் வைத்தீஸ்வரர் ஆலயம். இந்த ஆலயத்தில் வைத்தீஸ்வரர் செல்வமுத்து குமாரசாமி தையல் நாயகி வீற்றிருக்கின்ற ஒரு தீரா நோய் தீர்க்கும் ஸ்தலமாகும். இந்த கோவிலிற்கு ஆண்டுதோறும் சித்திரை இரண்டாவது வாரம் முதல் திங்கள் செவ்வாய்க்கிழமை காரைக்குடி, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், கும்பகோணம் போன்ற பகுதிகளிலிருந்து மக்களெல்லாம் நடைபயணமாக தீராத நோய்களை தீர்த்து வைக்கும் வைத்தீஸ்வரர் தையல் நாயகி அம்மனை தரிசனம் செய்வதற்காக இந்த மக்களெல்லாம் இரவு பகல் பாராமல் நடைபயணத்தை மேற்கொண்டு செவ்வாய்க்கிழமை கோவிலை அடைந்து சாமி கும்பிடு.